அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் விடுபட்ட காரமடை, பவானிசாகர், அன்னூர் ஒன்றிய மக்களுக்கு புதிய நீரோட்ட திட்டம் வழங்கிட வேண்டும் என்று எங்களுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோ எம்பி அவர்களிடம் அப்பகுதி மக்கள் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். அக்கோரிக்கையிலே காரமடை ஒன்றியத்திலே 250 குளம் குட்டைகள், பவானிசாகர் ஒன்றியத்திலே 220, அன்னூர் ஒன்றியம் மேற்கு பகுதியிலே 60 மற்றும் இதர பகுதியிலே உள்ள குளம் குட்டைகளுக்கு நீராற்றம் செய்வதற்கு உரிய பிரத்யேகமான ஒரு புதிய திட்டத்தை வடிவமைத்தர வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடம் தாயில்லத்தோடு பரிசீலனை செய்து அப்படி ஒரு திட்டத்தை அறிவித்து தொடங்கி நடைமுறைப்படுத்தினால் அந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரம் உயரும், அனைத்து தரப்பு மக்களுக்கும் பயன்படும்படி உலகம் போற்றும் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் நடத்தி வரும் தாங்கள் இந்த புதிய திட்டத்தை ஆவணை செய்து இப்பகுதி வாழ் மக்களின் கோரிக்கை நிறைவேற்றி தருமாறு எங்களின் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோவின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.